Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப டைமும் எடுக்காது, அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். அதே சமயம் இந்த டெசர்ட்டுக்கு வந்து நம்ம வந்து அதிகமாக பொருளும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இது எப்படி பண்ணலான்றதுன்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் கிலோ அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. கால் கிலோ அளவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரே ஒரு கப்பு, நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாகு மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வந்து கொதி வந்து கரைஞ்சிருந்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருந்தாலே போதும் நமக்கு. அதுக்கப்புறமேலு நல்லா வந்து இது மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க ஆறுனதுக்கப்புறமேலு. அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து தேங்காய் பத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணுற தேங்காய் பத்தை அளவு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காயிலேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு வாழைப்பழம் இருந்ததுன்னா செவ்வாழை, அப்படி இல்லைன்னா மஞ்சள் வாழைப்பழம், எந்த வாழைப்பழம்னாலும் சேர்க்கலாம் நம்ம. இந்த வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இதை அரைக்கும் போது தண்ணியெல்லாம் விட வேணாம். நீங்கள் நார்மலாக அந்த பக்குவத்திலேயே அரைச்சாலே போதும். அரைச்சி அதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமே நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து நீங்கள் வந்து கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாழைப்பழம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் நம்ம சேர்க்கறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூனில் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஜாங்கிரி சிரப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே அப்படியே சேர்த்துட்டு இது பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருங்க. நார்மலாக நம்ம வந்து வீட்டில் கோதுமை தோசை ஊற்றுவோம் பார்த்திங்களா, அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணாலே போதும். அது மாதிரி வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமேலு தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இனிப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து சிரப் சேர்த்துக்கலாம். நீங்கள் சிரப் அதிகமாக சேர்க்க சேர்க்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வறுக்கும்போது நீங்கள் வந்து விதைய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை ஃபுல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா கிளறிட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து சோடா மாவு சேர்த்துக்கோங்க. நார்மல் ஆப்ப சோடா சேர்த்துக்கிட்டாலே போதும். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஷேப்பாக வரும் உங்களுக்கு உருண்டையாக. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் நமக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து காஞ்சிருக்கணும். எண்ணெய் ரொம்ப வந்து சிம்லவும் வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு டக்குன்னு வந்து சிம்மில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமேலு நல்லா வந்து வெந்திருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலருக்கு வந்திருக்கணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லா உள்ள வரைக்கும் நமக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த வாட்டி நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.